கரணத்திரயம் என்று சொல்வார்கள். எம்பெருமான் நமக்கு ஏற்கனவே கொடுத்திருக்கானா. வாக்கு, மனசு, சரீரம். மனசு, வாக்கு, சரீரம், இந்த மூணுக்கும் கரணத்திரயம் அப்படின்னு பெயர். எம்பெருமான் கிட்ட ஈடுபடணுங்கிறதுக்காக, எம்பெருமானுக்கு கைங்கரியம் செய்யணுங்கிறதுக்காக இந்த மூணையும் எம்பெருமானே நமக்கு முன்னாடியே கொடுத்துருக்கான். பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணணுமா, நான் எப்படி கைங்கரியம் பண்ணுவேன் அப்படின்னு யாரும் யோசிக்க வேண்டாம். நான் கைங்கரியம் பண்ணணும்னா என்கிட்ட என்ன இருக்குன்னு யோசிக்க வேண்டாம். எம்பெருமானே கொடுத்துருக்கான், ஏற்கனவே கொடுத்ததை வச்சுதான் கைங்கரியம் பண்ணணும். நாம புதுசா எதையும் சிருஷ்டிச்சு எந்த கைங்கரியமும் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. பெருமாளுக்கு பழம் சமர்ப்பிக்கிறேன்னா நான் என்ன பண்ணுவேன்னா, வாழைப்பழத்தை நாம சிருஷ்டிக்க வேண்டாம். வாழைப்பழத்தை பெருமாளே சிருஷ்டிச்சிருக்கான். அதை கையால பறிக்கிறதுக்கு கையை நம்ம கஷ்டப்பட்டு மிஷினா கொண்டு வர வேண்டாம். நமக்கு கையை பெருமானே கொடுத்துருக்கான். பெருமானே கொடுத்த கையை எடுத்து, பெருமாளே சிருஷ்டிச்சு வச்ச வாழைப்பழத்தை எடுத்து நாம முன்னாடி வைத்து, பெருமாளே கொடுத்த மனசுனாலே பெருமாளுக்கு நம்ம சமர்ப்பிக்க போறோம். அவ்வளவுதானே. இதுல நாம பண்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது. எல்லாமே பெருமாள் கொடுத்தது தானே மொத்தமுமே. அதனால இந்த கரணத்திரயம் அப்படின்னு இருக்கும் இல்லையோ, மனசு, வாக்கு, சரீரம். மனசுனால கைங்கரியம் பண்ணணும், என்னன்னா எம்பெருமானை சிந்திக்கணும். வாக்குனாலே கைங்கரியம் பண்ணணும், ஏன்னா எம்பெருமானுடைய திருநாமத்தை சொல்லணும். சரீரத்தினாலே கைங்கரியம் பண்ணணும், எம்பெருமானுக்கு புஷ்பங்களை எல்லாம் சமர்ப்பிக்கணும். இந்த மூணும் பெருமான் கொடுத்தது பெருமாள் கிட்ட சமர்ப்பிக்கிறோம் அப்படிங்கிறது மட்டும்தான். உள்ளம் உரை செயல் உள்ள இம்மூன்றையும் உள்ளிக்கெடுத்து இறை உள்ளிரொடுங்கே அப்படின்னு நம்மாழ்வார் சாதிக்கிறார். உள்ளம் உரை செயல் மூணு இருக்கு. இது உள்ள இம்மூன்றையும் ஏற்கனவே இருக்கிற இந்த மூணையும் உள்ளி கெடுத்து, மற்ற இடங்கள்ல இருக்கு, அதெல்லாம் இருக்கு, யாருக்குமே இல்லைன்னு சொல்ல முடியாது, எல்லாருக்குமே இருக்கு. ஆனா வெளி விஷயத்துல இருக்கு, அதை அப்படியே மாற்றி இறை உள்ளில் ஒடுங்கே எம்பெருமான் கிட்ட அதை சமர்ப்பிச்சுடணும் அப்படிங்கிற. எல்லாமே பெருமான் கொடுத்ததுதானே. பூர்வமேவ கிருதா பிரம்மன்னு அப்படிங்கிற முன்னாடியே பெருமானையே கொடுத்துருக்கான் இல்லையா உங்களுக்கு. இங்க தனியா எதுவும் க கஷ்டப்பட வேண்டாமே, சிருஷ்டிக்க வேண்டாமே. விசித்ரா தேக சம்பத்தி, இந்த சரீரங்கிறது ஒரு சம்பத்தான், ஐஸ்வர்யம். எம்பெருமானுக்கு விசேஷமான கைங்கரியம் பண்ணணும்னா என்ன வேணும் அப்படின்னா, விசேஷமா உற்சவம் பண்ணணும்னா ஒரு லட்சம் ரூபாய் வேணும். இல்ல சாதாரணமான வெள்ளிக்கிழமை உற்சவம் அந்த மாதிரி உற்சவம் பண்ணணும்னா கூட ஒரு அஞ்சாயிரம் பத்தாயிரம் வேணும். அதெல்லாம் இல்லையே, நான் எப்படி கைங்கரியம் பண்ணுவேன் அப்படின்னு கவலைப்பட வேண்டாம். உங்ககிட்ட ஒரு பெரிய ஐஸ்வர்யம் இருக்கு, கோடிக்கணக்கில் இருக்கு. அஞ்சாயிரம் பத்தாயிரம் இல்ல, லட்சம் பத்து லட்சம் இல்ல, கோடிக்கணக்கு பெருமான ஒரு ஐஸ்வர்யம், ஒரு சம்பத்து ஒண்ணு இருக்கு. அதுக்கு தேகம்னு பெயர், சரீரம்னு பெயர். தலையிலேருந்து கால் வரைக்கும் எத்தனையோ கைங்கரியம் பண்ணலாமே. உற்சவம் தான் பண்ணணுமா? உற்சவம் பண்ணா கூட சேவிக்கிறதுக்கு பத்து பேர் வேணும் இல்லையோ? அப்போ உற்சவத்தில் போய் எம்பெருமானை நம் கண்ணாலே சேவித்து அனுபவிக்கலாமே. அப்போ கையினாலே எம்பெருமானுக்கு எத்தனையோ கைங்கரியம் பண்ணலாமே. நாம் ஒருத்தர் பத்தாயிரம் ரூபாய் செலவிச்சு உற்சவம் பண்ணா கூட அதுல சாமரம் போடுறதுக்கு நாலு பேர் வேணும், தீபட்டிக்கு மனுஷர்கள் வேணும், கொடை போடுவதற்கு மனுஷர்கள் வேணும், அந்த இடத்தை சுத்தம் பண்ணுவதற்கு மனுஷர்கள் வேணும், எல்லாத்துக்கும் தானே மனுஷர்கள் வேணும். அதனால நமக்கு எம்பெருமான் கொடுத்திருக்கிறத வச்சு நாம கைங்கரியம் தாராளமா பண்ணலாமே. அதான் தேக சம்பத்திஹி அப்படிங்கிறார். தேகங்கிறது சம்பத்து, ஒரு ஐஸ்வர்யம் நமக்கு எம்பெருமான் கொடுத்திருக்கான். விசித்ரா ரொம்ப ஆச்சரியமானது, விசித்திரமானது இது. ஏன்னா என்னென்ன விதமா கைங்கரியம் பண்ணலாம்? தலையினாலே கைங்கரியம் பண்ணலாம், கையினாலே கைங்கரியம் பண்ணலாம். என்ன கேட்டா மூர்தன்னு ஜிஹ்வே கீர்த்தய கேசமம் அப்படிங்கிற முகுந்த மாலையில நாக்கு இருக்கே, நாக்குனாலே கைங்கரியம் பண்ணு. முரரிப்பும் சேதோ பஜ ஸ்ரீதரம் பாணித்வந்த்வ சமர்ச்சயம் அச்சுத கதாக ஸ்ரோத்ரத்வயத்வம் ஸ்ருணு. காதுனாலே கைங்கரியம் பண்ணலாமா? காதுனாலே என்ன கைங்கரியம் என்ன? அச்சுத கதாக ஸ்ருணு, பகவானுடைய கதைகளை காதால கேட்கணும் இல்லையோ, அதுவே கூட ஒரு கைங்கரியம் தான் அப்படின்னா. இந்த மாதிரி விசித்திரமாக பலவிதமான இந்திரியங்களோடு கூட பலவிதமாக கைங்கரியம் பண்ணுவதற்கே இருக்கா மாதிரியாக ஒரு தேக சம்பத்து அப்படிங்கிறத எம்பெருமான் நமக்கு கொடுத்திருக்கான். பூர்வமேவ கிருதா பிரம்மன்னு, அப்ப கைங்கரியம் பண்ண வேண்டாமா? அதனால நாச்சியார் சொல்றார், இந்த மூணையும் எடுத்து சொல்றார். தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது கையினாலே வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க அப்படின்னு மூணையும் சொல்றார். புஷ்பங்களை சமர்ப்பிக்கணுமாம், அந்த புஷ்பமும் தூமலரா இருக்கணும், சுத்தமான புஷ்பமா இருக்கணும், நாமளும் சுத்தமா இருக்கணும், புஷ்பமும் சுத்தமா இருக்கணும். கண்ணனுக்கு எல்லாமே மேக்சிமம் சுத்தமா இருக்கணும்.